Okay, good morning students, welcome to Muppadai பயிற்சி மையம். நம்ம வந்து இன்றைக்கி S I Ultimate Tamil video பார்த்துட்டு இருக்கோம். அதில் ஃபோர்த் வீடியோ பார்க்கலாம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம் பாருங்க. ஸோ இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்தில் நான் எடுக்கிறோம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா காந்தி அருங்காட்சியகம் உள்ள இடம். காந்தி அருங்காட்சியகம் உள்ள இடம் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா காந்தி அருங்காட்சியகம், காந்தி மியூசியம்னாங்க இங்கிலீஷில். காந்தி அருங்காட்சியகம் எங்கே இருக்கு பார்த்தீங்கன்னா மதுரையில் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் காந்தி எப்போ வந்திருப்பாருன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதுல நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்திருப்பாரு. தமிழ்நாட்டில் அப்போ வந்து ரவுலட் சட்டம் எடுத்து வந்திருப்பாங்க. அதை கருப்பு சட்டம்னு சொல்லியிருப்பாங்க. அதை எதிர்க்கிறத பற்றி வந்து நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த காந்தி வந்து எப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதுல ராஜாஜி வீட்டில் வந்து டிஸ்கஸ் பண்ணியிருப்பாங்க. நெக்ஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மறுபடியும் இருபத்தி ஒண்ணுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நம்மளுக்கு வந்து மதுரையில் வந்திருப்பாரு. அப்போ மதுரையில் வந்து ஏழை மக்களை வந்து ட்ரெஸ் இல்லாதவங்களை பார்த்து தானும் வந்து தானும் வந்து பார்த்தீங்கன்னா எளிமையான ஆடை அணியை வந்து அப்போதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. அப்போ வந்து காந்தியடிகள் நம்ம எப்பயுமே பார்த்தீங்கன்னா ஒரு வேஷ்டி மேலே ஒரு துண்டு மட்டும் இருக்கும் பார்த்தீங்கன்னா. அப்போ அந்த மாதிரி எளிமையான ட்ரெஸ்ஸு ஒரு அணிய காரணம் எந்த இடம் பார்த்தீங்கன்னா மதுரை. இந்த முக்கியமான இடத்துல தான் வந்து நம்மளுக்கு என்ன இருக்கு பார்த்தீங்கன்னா காந்தி மியூசியம், அதாவது காந்தி அருங்காட்சியகம் இருக்கு. ஓகே, சென்னை சென்னை பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு சென்னையில இலக்கிய மாநாடு நடக்கும். அதுக்கு வந்து தலைமை தாங்கியிருப்பார் காந்தி. அந்த தலைமை தாங்க வந்து அதுல வந்து வரவேற்புரை வந்து யார் பண்ணியிருப்பாங்கன்னா அதை வந்து யார் வரவேற்புரை பண்ணியிருப்பாங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல பண்ணாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. காந்தியடிகள் காந்தியடிகளை கவர்ந்த தமிழ் நூல்கள் எது எதுன்னு பார்த்தீங்கன்னா காந்தியடிகளை கவர்ந்த தமிழ் நூல்கள் வந்து நம்மளுக்கு வந்து திருக்குறளும் தமிழ் கையேடும். திருக்குறள் எதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருவள்ளுவர் எழுதுந்து, தமிழ் கையேடு வந்து பார்த்தீங்கன்னா ஜியு போப் எழுதுந்து, ஜியு போப் வந்து தமிழ் கையேடு, ஜியு போப் எழுதுந்து. ஓகேங்களா? இப்போ ஆன்சர் வந்து காந்தியடிகள் கவர்ந்த தமிழ் நூல்கள். கொஸ்டின் வந்து தமிழ் நூல்கள் எதுன்னு பார்த்தீங்கன்னா திருக்குறளும் தமிழ் கையேடும். நெக்ஸ்ட் திருக்குறள் திருவள்ளுவர் எழுதுன கம்பராமாயணம் கம்பர் எழுதுந்து. நெக்ஸ்ட் திருக்குறள் திருவள்ளுவர் சிலப்பதிகாரம் யார் எழுதுன்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடியே பார்த்துருக்கோம். சிலப்பதிகாரம் எந்த ஸ்டோரி பற்றி பேஸ் பண்ணி வரும் பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து கோவலன் கண்ணகி பற்றி வரும். சிலப்பதிகாரம் எழுதுறது வந்து இளங்கோவடிகள். இளங்கோவடிகள் வந்து எந்த மரபு பார்த்தீங்கன்னா சேர மரபு. சேர மரபுல எந்த நூற்றாண்டுன்னு பார்த்தீங்கன்னா இரண்டாம் நூற்றாண்டு வந்து சிலப்பதிகாரம். ஓகேங்களா? சிலப்பதிகாரம் மூன்று காண்டங்களே உடையது. நெக்ஸ்ட் நாலடியார். நாலடியார் வந்து நம்மளுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா பதினேழு கீழ்கணக்கு நூல். பதினேழு கீழ்கணக்கு நூல் பதினெட்டு நூலில் ஒன்று. அதில் நாலடியார் மட்டும்தான் வந்து தொகை நூல்னாங்க. தொகை நூல்னா நாலடியார் எழுதுனது வந்து சமண முனிவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. சமண முனிவர்கள் பலர் எழுதின தொகுப்பு தான் நாலடியார். இப்போ பதினெண்டு கீழ் கணக்கு நூலில் ஒரே ஒரு தொகை நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா நாலடியார் சொல்லுவாங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் பார்க்கலாம். அப்போ அதே மாதிரி பதினெண்டு கீழ்கணக்கு நூல்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எதனால் ஆனதுன்னா வெண்பாக்களால் ஆனது. ஓகே, நெக்ஸ்ட் மூணாவது கொஸ்டின். இந்த பெரியவரின் அடிநிழலில் இருந்து தமிழ் கற்க வேண்டும் எனும் ஆவல் உணர்கிறது என்று காந்தியடிகள் கூறிய பெரியவர் யாருன்னு கேட்குறாங்க. அப்போ இதுக்கான ஆன்சர் வந்து நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா உ வே சாமிநாத ஐயர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு இலக்கிய மாநாடு நம்மளுக்கு வந்து சென்னையில் நடந்ததுன்னு சொன்னோம் பார்த்தீங்களா? அந்த முப்பத்தி ஏழு தலைமை தாங்குறது காந்தி. அதுக்கு வரவேற்புரை நிகழ்த்தம் தான் வந்து உ வே சாமிநாத ஐயர். இவர் வந்து அந்த வரவேற்பு நிகழ்த்தம் தான் அந்த பெஸ்ட்டான தமிழ் ஸ்பீச்சை பார்த்து தான் வந்து நம்மளுக்கு காந்தியடிகள் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா இந்த வார்த்தையை சொல்லியிருப்பார். அப்போ யாரை பார்த்து தமிழ் கற்று கற்றுக்கணும்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பார் பார்த்தீங்கன்னா உவே சாமிநாத ஐயர் பார்த்து கற்றுக்கணும். அப்போ ஜியு போப் வந்து தமிழ் கையேடு எழுதியிருப்பார். அதுவும் வந்து நம்மளுக்கு வந்து காந்தியடிகளால் வந்து கவர்ந்த நூல். ஓகே, திருவிக்கா திருவி கல்யாண சுந்தரனார் இவர் பார்த்தீங்கன்னா அந்த காந்தியடிகள் வந்து இந்த மாதிரி மேடை பேச்சு தமிழ்நாட்டில் வந்து பேசுறது எல்லாமே பார்த்தீங்கன்னா அவருக்கு தமிழ் தெரியாது. அவர் வந்து பேசின எல்லா மேடை பேச்சுமே வந்து தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணவர் திருவிக்கா. நெக்ஸ்ட் நாலாவது கொஸ்டின், பொண்ணோடு வந்து கரியோடு பெயரும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா பொன் பொண்ணுன்னா பார்த்தீங்கன்னா நகை, தங்க நகை, தங்கம். கறின்னு பார்த்தீங்கன்னா மிளகு, மிளகு. ஓகேங்களா, மிளகு தான் வந்து கறின்னு சொல்லுவாங்க. அப்போது நம்ம தமிழ்நாட்டில் அப்போது அந்த காலத்தில் வந்து கறினா மிளகு ரொம்ப சிறப்பாக விளைஞ்சிருக்கு. அது வந்து வெளிநாட்டிலேருந்து பொண்ணு நகை தங்கத்தை வந்து கொடுத்துட்டு மிளகு ஏற்றுமதி பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி வணிக செய்தி, முக்கியமான வணிக செய்தி சொன்னது எதுன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஆன்சர் வந்து அகநானூறு. இப்போ பொண்ணோடு வந்து கறியோடு பெயர்னா பொண்ணை கொடுத்துட்டு மிளகு வாங்கின்னு போனாங்க அப்படின்ற நூல், அந்த அந்த செய்தியை சொல்கிற நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா அகநானூறு. பதினெண் மேல் கணக்கில் எட்டு தொகை நூலில் அகம் சார்ந்த நூல் ஒன்று. ஓகேங்களா, இது நெடுந்தொகை அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் புறநானூறு. புறநானூறு பதினெண் மேல் கணக்கு கணக்கு நூலில் எட்டு தொகையில புறம் சார்ந்த நூல். ஓகேங்களா, புறம் சார்ந்த நூல். இது வந்து நம்மளுக்கு வந்து தமிழர்களின் வாழ்வியல் கருவூலம்னு சொல்லுவாங்க, புறம் சார்ந்த நூல். நெக்ஸ்ட் நற்றினியும் நல் நற்றினின்னு சொல்லுவாங்க. பதினெண் மேல் கணக்கு நூலில் எட்டு தொகையில முதல் நூலாக வச்சு போடுவாங்க நல் நற்றிணை. நல்ல குறுந்தொகைன்னுவாங்க, நல்ல குறுந்தொகை, நல்ல குறுந்தொகை, ஒத்த பதிற்று பத்து ஓங்கு பரிபாடல் அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் வந்து பேர் இருக்கு. ஓகேங்களா, அப்போது பொண்ணோடு வந்து கரியோடு பெயரும், அதுக்கான ஆன்சர் வந்து அகநானூறு. அகநானூறுக்கு வேறு பேருன்னா நெடுந்தொகை. நெக்ஸ்ட் அஞ்சாவது கொஸ்டின் பாருங்க. நடுவு நின்ற நன்னெஞ்சினோர் என்று வணிகர்களை பற்றி கூறிய நூல் எது? நடுவு நின்ற நன்னெஞ்சினோர் அப்படின்னா என்ன மீனிங் பார்த்தீங்கன்னா, நடுவு நின்ற நன்னெஞ்சினோர்னா இது வணிகர்களை பற்றி பேசுது. இந்த வணிகத்தில் எதை பற்றி பேசுதுன்னா நேர்மையை பற்றி பேசுது. அந்த காலத்தில் வணிகம் செஞ்சிருப்பாங்க, பண்டமாற்று முறை தான் நடந்திருக்கும். அப்போ காசு கிடையாது, ஏற்றுமதி இறக்குமதி பண்ணியிருப்பாங்க. அப்போ அந்த காலத்தில் இந்த வணிகர்கள் வந்து ரொம்ப நேர்மையாக இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து நடுவு நின்ற நன்னெஞ்சினோர் அப்படின்னு சொல்கிற நூல் வந்து பட்டினப்பாலை. அப்போ பட்டினப்பாலை, ஓகேங்களா, பட்டினப்பாலை வந்து வணிகத்தில் நடுவு நின்ற நன்னெஞ்சினோர் என்ற நூலில் வந்து பட்டினப்பாலை என்ற நூலில் நடுவு நின்ற நன்னெஞ்சினோர் அப்படின்ற லைன்ஸ் இருக்குது. அது எதை பற்றி பேசுதுன்னா வணிகத்தை பற்றி பேசுது, வணிகத்தில் நேர்மையை பற்றி பேசுது. ஓகேங்களா, அப்போ பட்டினப்பாலை ஆன்சர். நெக்ஸ்ட் இதில் இருக்கிற பதிற்று பத்து, இதுவும் பார்த்தீங்கன்னா நமக்கு எந்த நூல்? எட்டு தொகை. எட்டு தொகையில் புறநானூறு பதிற்று பத்தும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து என்னது புறம் சார்ந்த நூல்கள். இல்லை பரிபாடல் என்னன்னு பார்த்தீங்கன்னா அதுவும் எட்டு தொகையில் அகமும் புறமும் சார்ந்த நூல்கள். எட்டு நற்றிணை வந்து எட்டு தொகையில் முதலாக வைத்து பாடக்கூடிய நூல் வந்து நற்றிணை. ஓகேங்களா, நெக்ஸ்ட் பார்க்கலாம்.
மணிப்பல்லவ தீவில் இருந்த புத்த பீடிகை காவல் காத்தவள் யார்? ஓகேங்களா, காவல் காத்த தெய்வம் கேட்குறாங்க. அப்போ நம்மளுக்கு வந்து மணிமேகலை, மணிமேகலை யார் எழுதுனா பார்த்தீங்கன்னா சித்திரை சாத்தனார் எழுதினாரு. ஓகேங்களா, மணிமேகலை சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் ஆல்ரெடி என்ன சொன்னோம், இரட்டை காப்பிகள்னு சொல்லியிருப்பாங்க. சிலப்பதிகாரத்தோட கதை தொடர்ச்சி தான் வந்து நம்மளுக்கு மணிமேகலை. சிலப்பதிகாரத்தில் வர கோவலன், கண்ணகி, மாதவி, இதில் கோவலனுக்கும் மாதவிக்கும் பிறந்த பொண்ணு தான் மணிமேகலை. இவங்க வந்து பௌத்த மதத்தை சார்ந்து போயிடுவாங்க. அப்போ பௌத்த துறையாக இருக்கும்போது இவங்க வந்து மணிமேகலா தெய்வம்ன்ற ஒன்று பார்த்தீங்கன்னா மணிமேகலை மணிப்பல்லவத்தீவு கூட்டும்போது அங்கே வந்து மணிப்பல்லவத்தீவில் புத்த பீடிகை, அங்கே வந்து புத்த பீடிகை இருக்குது. புத்த பீடிகை அதில் வந்து காவல் காத்த தெய்வம் பார்த்தீங்கன்னா தீப திலக்கை. அப்போது மணிமேகலை வந்து புத்த மதத்துலேருந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து மணிப்பல்லவத்தீவுக்கு போனப்போ அங்கே வந்து என்ன இருக்கும் பார்த்தீங்கன்னா அக்ஷய பாத்திரம் இருக்கும். அக்ஷய பார்த்தீங்கன்னா சாப்பாடு எடுத்தாலும் வந்துக்கிட்டே இருக்கும். அந்த அக்ஷய பாத்திரம் வந்து மணிமேகலைக்கு தரத்துக்கு, மணிமேகலை கிடைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணவங்க தீப திலக்கை. ஓகேங்களா, அப்போ மணிமேகலை அந்த அட்சய பாத்திரம் எத்துன்னு வந்த பிறகு அதில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு உணவிட்ட பெண் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆதிரை. ஓகேங்களா, அதில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அந்த உணவை வாங்கி சாப்பிட்டு நம்மளுக்கு வந்து அந்த காய சண்டிகைன்றவங்களோட பாவம் நீங்கி இருக்கும். ஆனால் கொஷின் பார்த்துங்க, இதெல்லாம் வந்து ஸ்டோரி. அப்போ மணிப்பல்லவ தீவில் இருந்த புத்த பீடிகை காவல் காத்த தெய்வம் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆன்சர் வந்து நம்மளுக்கு தீபதிலகை. இந்த கொஷினுக்கான ஆன்சர் தீபதிலகை. ஓகேங்களா, நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, ஏழாவது கொஸ்டின், அமுத சுரபி எனும் பாத்திரம் யாரிடம் இருந்தது? இப்போ அமுத சுரபி தான் அது அட்சய பாத்திரம். இது யாருக்கு கிடைச்சது? மணிமேகலா தெய்வம் வந்து மணிமேகலையை மணிப்பல்லவ தீவுல கொடுத்த பிறகு மணிமேகலைக்கு கிடைச்சது. யாரோட ஹெல்ப்பால் கிடைச்சதுன்னு பார்த்தீங்கன்னா தீவதிலகை என்ற மூலமாக கிடைச்சது. அது வந்து முதல் முதல்ல உணவிட்ட பெண் ஆதிரை. இப்போ அதுக்கப்புறம் அதை சாப்பிட்டு சாபம் நீங்க வந்து காய சண்டிகை. ஓகேங்களா, ஆனால் இந்த அட்சய பாத்திரம் மணிமேகலை கிட்ட இருக்கிறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் யார்கிட்ட இருந்தது அப்படின்னு கொஸ்டின் கேட்குறேன். யார்கிட்ட பார்த்தீங்கன்னா ஆபுத்திரன், ஆபுத்திரன் கிட்ட இருந்தது. ஓகேங்களா, இந்த ஆபுத்திரன் தான் அந்த மணிமேகலை அந்த தெய்வம் கூட்டு வச்சு பார்த்தீங்களா மணிப்பல்லவ தீவு அந்த இடத்துல ஒரு ஆற்றுல இருந்திருக்கும். அந்த ஆற்றுலேருந்து நம்மளுக்கு வந்து யாருக்கு கிடைச்சிருக்கும் பார்த்தீங்கன்னா மணிமேகலை கிட்ட கிடைச்சிருக்கும். ஓகேங்களா, நெக்ஸ்ட் எட்டாவது கொஸ்டின் பார்க்கலாம். எட்டாவது கொஸ்டின் பாருங்க, தமக்கென முயலா நோந்தல் நோன்றால் பிறர்க்கென என்று கூறும் நூல். தமக்கென முயலா நோன்றால் பிறர்க்கென, அது வந்து எதை பற்றி சொல்லுது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு மனித நேயத்தை பற்றி சொல்லுது. தமக்கென முயலா நோன்றால்னா தமக்கென வாழாமல் மற்றவங்களுக்காக வாழணும் அப்படின்ற சொல்ற நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா புறநானூறு. ஓகேங்களா, புறநானூறு என்னது? எட்டு தொகை நூலில் புறம் சார்ந்த நூல். ஓகேங்களா, புறம் சார்ந்த நூல், நானூறு பாடல்களை கொண்டது, தமிழர்களின் வாழ்வியல் கருவூலம்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஓகேங்களா, அப்போ அகநானூறு என்ன சொன்ன நெடுந்தொகை, குறுந்தொகை வந்து நல்ல நற்றிணை நல்ல குறுந்தொகை, நல்ல குறுந்தொகை.
நெக்ஸ்ட்டு நாலடியார். நாலடியார் எங்கே வரும்? நாலடியார் வந்து நம்மளுக்கு வந்து பதினெண் கீழ்கணக்கு நூலில் வந்துடும். ஓகேங்களா? பதினெண் கீழ்கணக்கில் சமண முனிவர்களால் எழுதப்பட்டது ஒரே ஒரு தொகை நூல். பதினெண் கீழ்கணக்கில் ஒரே ஒரு தொகை நூல் நாலடியார். நெக்ஸ்ட்டு ஒன்பதாவது கொஸ்டின் பார்க்கலாம். ஒன்பதாவது கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடியேன் வாடினேன் அப்படின்னு வாடிய பயிரை கண்ட போதெல்லாம், ஒரு பயிர் வாடிச்சுன்னா வதங்கிச்சுன்னா கூட அதை பார்த்து ரொம்ப ஃபீல் பண்ணவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஆன்சர் வந்து வள்ளலார். வள்ளலார் வந்து எங்கே பிறந்திருப்பார்னு பார்த்தீங்கன்னா வள்ளலார் வந்து மருதூர், நம்மளுக்கு வந்து சிதம்பரத்து பக்கத்தில் இருக்கிற மருதூரில் பிறந்திருப்பார், மருதூர். நெக்ஸ்ட்டு அவர் வந்து சத்திய தருமச்சாலை, இப்போது இருபத்தி நாலு மணி நேரம் நாலு வந்து முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் சாப்பாடு போகிற இடம்னு பார்த்தீங்கன்னா வடலூர், வடலூர். ஓகேங்களா? இது வந்து நிறுவனது. ஓகேங்களா? இப்போ வள்ளலார் வந்து வாடிய பயிரை கண்ட பொருள்லாம் மாதிரினேன்னு சொன்னது வள்ளலார். மருதூரில் பிறக்கிறாரு, வடலூரில் சத்திய தர்மசாலையை நிறுவறாரு. ஓகேங்களா? இதில் நெக்ஸ்ட் பார்க்கலாம் பத்தாவது கொஸ்டின். குழந்தைகளை பாதுகாப்போம் எனும் இயக்கத்தை தொடங்கியவர் யார்? குழந்தைகளை பாதுகாப்போம் எனும் இயக்கத்தை தொடங்கியவர் யார் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து கொஸ்டின் வந்து ஆன்சரு கைலாஸ் சத்யார்த்தி. ஓகேங்களா? குழந்தை குழந்தைகளை பாதுகாப்போம் எனும் இயக்கம். நிறைய குழந்தை தொழிலாளர்களாக இருந்தவங்களை வந்து மீட்டெடுத்திருப்பாங்க. இவங்களுக்கு வந்து அமைதிக்கான நோபல் பரிசு கிடைச்சிது. ஓகேங்களா? அமைதிக்கான நோபல் பரிசு கிடைச்சிது. இவங்க வந்து இந்தியாவை சார்ந்தவங்க. இவங்க கூடவே யாருக்கு அமைதிக்கான நோபல் நோபல் பரிசு கிடைச்சி பார்த்தீங்கன்னா மலாலா. ஓகேங்களா? மலாலா கிடைச்சிது. மலாலா கிடைச்சிது. மகளா மலாலான்ற வந்து பாகிஸ்தான் நாட்டை சேர்ந்த பெண்மணி. ஒரு பன்னெண்டு வயசு பொண்ணு வந்து எதுக்காக போகிறாங்கன்னா பாகிஸ்தான் நாட்டில் பெண் கல்விக்காக போராடினாங்க. அப்போ இவங்க ரெண்டு பேருக்கும் நம்மளுக்கு வந்து நோபல் பிரைஸ் கிடைச்சிருக்கு. ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி இந்தியாவை சேர்ந்த அன்னை தெரசா. ஓகேங்களா? அன்னை தெரசா அவங்களுக்கு தான் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்தியாவில் அமைதிக்கான நோபல் பிரைஸ் வாங்கின முதல் ஆள் என்னன்னு பார்த்தீங்கன்னா அன்னை தெரசா. இவங்க வந்து தொழுநோயாளிகள்கிட்ட அவங்களோட நோயை குணப்படுத்துக்காக சிறப்பாக செயலாற்றிருப்பாங்க. நெக்ஸ்ட்டு இந்தியாவில் செகண்ட் அமைதிக்கான நோபல் பிரைஸ் வாங்கினா கைலாஷ் சத்யார்த்தி. நம்மளுக்கு வந்து சாவித்ரிபாய் பூலே இவங்க வந்து பண்ண பார்த்தீங்கன்னா ஜோதிபா பூலே அவங்களோட ஒய்ஃபு முதல் முதல்ல பெண் கல்வியை தொடங்கியிருப்பாங்க. எங்கன்னா பூனேல. அந்த பெண் கல்வி பெண் கல்வியில முதல் பெண் ஆசிரியர், இந்தியாவின் முதல் பெண் ஆசிரியர் யார் சொல்லுவாங்கன்னா சாவித்ரிபாய் பூலே. நெக்ஸ்ட் முத்துலட்சுமி ரெட்டி அம்மையார். முத்துலட்சுமி ரெட்டி அம்மையார் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க, முதல் இந்தியாவில் முதல் பெண் மருத்துவர். நெக்ஸ்ட் முதல் சட்ட மேலவை உறுப்பினர். நெக்ஸ்ட் வந்து தேவதாசி ஒழிப்பு முறை தீர்மானத்தை சட்டமன்றத்தில் கொண்டு வந்தாங்க தமிழ்நாட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல. நெக்ஸ்ட் அவ்வையில் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து புற்றுநோய் மருத்துவமனை அடையாறில் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா முத்துலட்சுமி ரெட்டிக்கு வரும். அப்போ குழந்தைகளை பாதுகாப்போம் என்ற இயக்கத்தை தொடங்குகிற ஆன்சர் வந்து கரெக்டான ஆன்சர் கைலாஸ் சத்யார்த்தி.
நெக்ஸ்ட்டு பதினோராவது கொஸ்டின் பாருங்க. பதினோரு கொஸ்டின், வாழ்க்கை என்பது நீ சாகும் வரை அல்ல, மற்றவர்கள் மனதில் நீ வாழும் வரை என்றவர். வாழ்க்கை என்பது நீ சாகும் வரை அல்ல, மற்றவர்கள் மனதில் நீ நின்று வாழும் வரை அப்படின்னு சொன்னவங்க யாரு? அன்னை தெரசா. அன்னை தெரசா தான் இது வந்து ஆன்சர். தமிழ்நாட்டில் முதல்ல முதல்ல இந்தியாவிலே முதல் முதல்ல அமைதிக்கான நோபல் பிரைஸ் வாங்கினது அன்னை தெரசா. அப்துல் கலாம் தெரியும் உங்களுக்கு, நம்மளுக்கு வந்து தமிழ்நாட்டை பிறந்தவர், இந்தியாவோட பதினோராவது குடியரசுத் தலைவர், நெக்ஸ்ட்டு அறிவியல் அறிஞர். ஓகேங்களா இவர். நெக்ஸ்ட்டு கண்ணதாசன். கண்ணதாசன் வந்து நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த பாடலாசிரியர். ஓகேங்களா? கவியரசு கண்ணதாசன் சிறப்புக்குரியவர். ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். அப்போ வாழ்க்கை என்பது நீ சாகும் வரை அல்ல, மற்றவர்கள் மனதில் நீ வாழும் வரை என்றவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இதுக்கான ஆன்சர் அன்னை தெரசா. நெக்ஸ்ட், ஆழ அமுக்கி முகுக்கினும் ஆழ்கடல் நீர் நாழி முகுவாது நாள் நாழி அப்படின்னு சொல்லிட்டு பாடினவர். ஆழி அம அமுக்கி முகுக்கினும் ஆழ்கடல் நீர் அப்படின்ற பாடல் பாடுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஔவையார். ஓகேங்களா? இந்த பாடல் வரிகள் வந்து ஔவையார் ஒரு பாட்டில் இருக்குது. இதோட மீனிங் என்னன்னு பார்த்தீங்கன்னா திரவ பொருட்களை சுருக்க முடியாது அப்படின்ற அறிவியல் செய்தி, அறிவியல் சொன்னது அறிவியல் செய்தியை சொன்னது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஔவையார். திருவள்ளுவர் திருக்குறள் எழுதினார், கம்பர் கம்பராமாயணம் எழுதினார், கீரந்தியார். ஓகேங்களா? கீரந்தியார்னா எழுதுனாங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணாங்க தெரிஞ்சா. நெக்ஸ்ட், வீரர் ஒருவரின் காயத்தை வெண்ணிற ஊசியால் தைத்த செய்தி இடம்பெற்றிருந்தோம். அப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவ ரீதியான மருத்துவ மருத்துவத்துறை ரீதியான இப்போதான் வந்து நம்மளுக்கு என்ன அடிபட்டுச்சுன்னா ரொம்ப ஆழமாக சதெல்லாம் கீச்சிச்சுன்னா என்ன பண்ணுவோம், தையல் போகிறோம். அப்போ அந்த காலத்திலே வந்து இந்த மாதிரி மருத்துவத்தில் அறிவியல் உண்மைகள் இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாடல் வரி மூலம் தெரியலாம். வீரர் ஒருவரின் காயம் காயத்தை வெண்ணிற ஊசி ஊசி கொண்டு தச்சாங்க, அதாவது ஸ்டிச் பண்ணுறாங்க, ஸ்டிச் போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம் பார்த்தீங்களா. அதுதான் வெண்ணிற ஊசியால் தைத்த செய்தி இடம்பெற்ற நூல். வெண்ணிற ஊசி எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் பார்த்தீங்கன்னா வெண்ணிற ஊசி பத்து ரூபா ஞாபகம் வச்சுங்க. அப்போ ஆன்சர் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா பதிற்று பத்து. ஓகேங்களா? பதிற்று பத்து எட்டு தொகை நூலில் ஒன்று புறப்பொருள் சார்ந்தது. அப்போ வெண்ணிற ஊசி பதிற்று பத்து எதை பற்றி பேசுனா பத்து சேர அரசர்களை பற்றி பேசுது. ஓகேங்களா? பத்து சேர அரசர்களை பற்றி பேசுது. அதில் முதல் பத்தும் கடைசி பத்தும் நம்மளுக்கு கிடைச்சிருக்காரு. மீதி நடுவில் இருக்கிற எட்டு பத்து எண்பது பாடல்கள் நம்மளுக்கு வந்து கிடைச்சிருக்கு. ஓகேங்களா? அப்போ வீரரின் ஒருவரின் காயத்தை வெண்ணிற ஊசியால் தைத்த செய்தி, இந்த மருத்துவ செய்தி எந்த நூலில் இடம்பெற்றிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பதிற்று பத்துல இடம்பெற்றிருக்கு. ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பதினாலாவது கொஸ்டின், சுறாமீன் தாக்கியதால் ஏற்பட்ட புண்ணை நரம்பினால் தைத்த செய்தி. அப்போ இதுவும் பார்த்தீங்கன்னா அதே மருத்துவம் சார்ந்ததான். சுறாமீன் எங்கே தாக்கும்? சுறாமீன் மீனவர்கள் வந்து கடலில் மீன் பிடிக்கும்போது சுறா தாக்கிச்சுன்னா அவங்களுக்கு ஏற்பட்ட புண்ணு அந்த காயத்தை நரம்பு நரம்பை கொண்டு தைச்சாங்க அப்படின்னு சொல்கிற நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா நரம்பு. நான் வந்துங்களா அப்போது நற்றிணை இந்த நான் நானாக வந்து லிங்க் பண்ணிங்க ஃபர்ஸ்ட் எழுத்து நான். அப்போ நரம்பினால் தைத்த செய்தின்னு சொன்னாக்கா நற்றிணை. வெள்ளூசின்னு சொன்னால் வெள்ளூசி எது? வெள்ளை ஊசி பத்து ரூபா நான் வச்சுங்க, அது பதிற்று பத்து, அவ்வளோதான். ரெண்டுமே எதை பற்றி பேசுனா ஒருத்தருக்கு அடிபட்டுச்சுன்னா அவங்களுக்கு வந்து தச்சிருக்காங்க, அதை பற்றி பேசுது. ஓகேங்களா? அப்போ சுறாமீன் தாக்கியதால் ஏற்பட்ட புண்ணை நரம்பினால் தைத்த செய்தி கூறும் நூல் வந்து நற்றிணை. ஓகே, நெக்ஸ்ட் பதினஞ்சாவது கொஸ்டின், நிலம் தீ நீ வலி விசும்பொடு ஐந்தும் என்று கூறும் நூல். நிலம்னா நம்ம நிலம், தீனா நெருப்பு, நீர் தண்ணி, வலினா காத்து, விசும்புனா நம்மளுக்கு வந்து வானம். அப்போ இந்த உலகம் வந்து இந்த ஐம்பூதங்களால் ஆனது அப்படின்ற அறிவியல் செய்தி சொன்னது யாருன்னு பார்த்தீங்கன்னா தொல்காப்பியர். ஓகேங்களா? தொல்காப்பியம் யார் எழுந்து? தொல்காப்பியர் எழுதினாரு. நன்னூல் பவனந்தி முனிவர் எழுதினார். அகத்தியம் அகத்தியர் எழுதினார். தேவாரம் தேவாரம் வந்து எத்தனை பேர் இருப்பாங்க? மூணு பேர். திரு ஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர் எழுதியிருப்பாங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் பதினாறாவது கொஸ்டின் பாருங்க. கடல் நீர் முகந்த காமஞ்சூ எழிலி என்று கூறும் நூல். கடல் நூல் கடல் நீர் முகந்த காமஞ்சூ எழிலி. அதாவது என்ன சொல்றேன்னா, கடல்ல இருக்கிற தண்ணியெல்லாம் நான் வெயிலால வெப்பத்தால் ஆவியாகி மேலே போக அந்த மேகம் குளிர்ந்து மழையா பெய்யும் அப்படின்ற அறிவியல் செய்தி சொன்னது யாருன்னு பார்த்தீங்கன்னா எந்த நூலில் சொல்லியிருப்பாங்க பார்த்தீங்கன்னா கார் நாற்பது, கார் நாற்பது, இன்ன நாற்பது, இனிய நாற்பது, இது எல்லாமே எங்கே வரும்? பதினேழு கீழ்கணக்கு நூலில் வரும் நம்மளுக்கு. பதினெட்டு நூலில் இது எல்லாமே ஒன்று. ஓகேங்களா? அப்போ கடல் நீர் முகந்த காமஞ்சு எழிலி என்று கூறும் நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா கார் நாற்பது ஆன்சர். நற்றிணையை பற்றி நிறைய சொல்லிட்டோம். நல்ல நற்றிணை பதினெட்டு நூல், பதினெண்டு மேல் கணக்கில் எட்டு தொகையில் முதல் நூலை வச்சுப்பாரு. பதிற்று பத்து, பதிற்று பத்து பத்து சேரர்களால் பற்றி பாருது, புறப்பொருள் சார்ந்தது. திருக்குறள் திருவள்ளுவர் எழுந்து நூற்றி முப்பத்தி மூணு அதிகாரங்கள் கொண்டது, நூற்றி முப்பத்தி மூணு அதிகாரங்கள் கொண்டது, ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறள்கள் கொண்டது. ஓகேங்களா? அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால் என்ற மூன்று பகுப்பு கொண்டது. ஓகேங்களா? அப்போ கடல் நீர் முகந்த காமஞ்சு எழில்னா எந்த நூல் பார்த்தீங்கன்னா கார் நாற்பது. நெக்ஸ்ட் திணையளவு போதா சிறுபுல் நீர் நின்ற பனையளவு காட்டும் என்றும், இதுவும் பார்த்தீங்கன்னா திணையளவு போதா சிறுபுல் நீர் நின்ற பனையளவு காட்டும் இந்த சிறப்புக்குரிய லைன் யார் சொன்னார் பார்த்தீங்கன்னா கபிலர். எதை சிறப்பாக சொல்றதுக்காக இதை சொல்லியிருப்பாங்க பார்த்தீங்கன்னா நம்ம வந்து திருக்குறள். திருக்குறள் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எத்தனை லைன் வரும் பார்த்தீங்கன்னா திருக்குறள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து வெறும் ரெண்டு லைன். ஓகேங்களா? திருக்குறள் வெறும் ரெண்டு லைன் இருக்கும், ஏழு சீர் இருக்கும். மேலே ஒரு நாலு வார்த்தை, கீழே மூணு வார்த்தை. அந்த ஏழே சீரில் அந்த ரெண்டே ரெண்டு லைனில் சின்னது, ஆனால் அது சொல்கிற கருத்து பார்த்தோன்னா மிக பெருசு. அதை சிறப்பித்து பாடும் வகையில தான் பார்த்தீங்கன்னா திணையளவு போதா சிறு புல் நீர் நின்ற பனையளவுனாலும் பார்த்தீங்கன்னா பனைமரம் ரொம்ப ஹைட்டான பெருசு, ரொம்ப ஹைட்டு. ஆனால் நம்ம காலையில் பனித்துளி விழுந்துச்சுன்னா அந்த பனித்துளியில போயிட்டு உத்து பார்த்தீங்கன்னா அந்த பனைமரம் அந்த பனித்துளியில ஃபுல்லாகவே தெரியும். அப்போ பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி சின்ன பனித்துளியில அவ்வளோ பெரிய பனைமரம் தெரியுற மாதிரி திருக்குறளில் ரெண்டே அடியில் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெரிய கருத்தை சொல்லியிருக்காரு திருவள்ளுவர்னு சொல்லிட்டு திணையளவு போதா சிறுபுல் நீர் நீர்ந்த பனையளவு காட்டும் அப்படின்னு சொல்லிட்டு திருக்குறளை புகழ்ந்து பாடுனது யாருன்னு பார்த்தீங்கன்னா கபிலர். ஓகேங்களா? மொத்தம் திருக்குறளை புகழ்ந்து திருவள்ளுவர் மாலையில மொத்தம் திருவள்ளுவர் மாலை திருக்குறளை புகழ்ந்து பாடுனது தொகுப்பு. அதில் ஐம்பத்தி மூணு புலவர்கள் ஐம்பத்தஞ்சு பாட்டாக பாடியிருப்பாங்க. அதில் ஒரு பாட்டில் வந்து கபிலர் வந்து இந்த லைனை சொல்லியிருப்பார், திணையளவு போதா சிறுபுல் நீர் நின்ற பனையளவு காட்டும் அப்படின்ற லைன்ஸ் இருக்கும்.
நெக்ஸ்ட்டு விளக்குகள் பல தந்த ஒளி என்ன நூல் ஆசிரியர்? விளக்குகள் பல தந்த ஒளி அப்படின்ற நூல் யார் எழுதுன்னு பார்த்தீங்கன்னா லினியன் வாட்சன். ஓகேங்களா, லினியன் வாட்சன். இது வந்து ஏன் இந்த இடத்துல பார்க்கணும்னா இது வந்து அப்துல் கலாமுக்கு, நம்மளுக்கு வந்து அப்துல் கலாமுக்கு நான் தன்னம்பிக்கை கொடுத்த நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா விளக்குகள் பல தந்த ஒளின்ற நூல் தான். ஓகேங்களா, அப்போ லினியன் வாட்சன் எழுதுந்து. நெக்ஸ்ட்டு ஆசிய கண்டத்தின் மிகப்பெரிய நூலகம் உள்ள இடம் எதுன்னு கேட்குறாங்க. ஆசியாவிலேயே மிக பெருசு, ஆசிய கண்டத்திலே மிக பெருசு, ஆசியாவில் தான் இந்தியா வருது. அப்போது ஆசியாவிலே மிகப்பெரிய நாடு எதுன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து சீனா தான் வரும். அதில் மிகப்பெரிய நூலகம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சீனா தான் இருக்குங்க. ஓகேங்களா. நெக்ஸ்ட்டு நம்மளுக்கு வந்து இந்தியாவிலே மிகப்பெரிய நூலகம் எதுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா கொல்கத்தா நூலகம், கொல்கத்தா பொது நூலகம். நெக்ஸ்ட்டு இந்தியாவில் முதல் பொது நூலகம் எதுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா கேரளாவில் இருக்க திருவனந்தபுரம் நூலகம் தான் முதல் பொது நூலகம் சொல்லுவாங்க. நெக்ஸ்ட்டு சென்னையில் அண்ணா நூற்றாண்டு நூலகம் இருக்குது. ஓகேங்களா, சென்னையில் அண்ணா நூற்றாண்டு நூலகம் அவரோட நூறாவது வருஷம், அவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதுல பிறந்திருப்பார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதுல பிறந்து நூறாவது வருஷம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி ஒன்பதுல நூறு வருஷம் ஆயிருக்கும். அந்த வருஷத்துல கட்ட ஸ்டார்ட் பண்ணி ரெண்டாயிரத்தி பத்துல ஓப்பன் பண்ணியிருப்பாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா அண்ணா நூற்றாண்டு நூலகம் சென்னையில் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா ஆசியாவிலே இரண்டாவது பெரிய நூலகம் சொல்லிட்டு சொல்லுவாங்க. அப்போ அண்ணா நூற்றாண்டு நூலகம் சென்னையில் இருக்குது, திருவனந்தபுரம் நூலகம் கேரளாவில் இருக்குது முதல் பொது நூலகம். இந்தியாவிலே மிக பழமையான நூலகம் எதுன்னு பார்த்தீங்கன்னா தஞ்சை சரஸ்வதி மகால் நூலகம் தஞ்சாவூர்ல இருக்குது. ஆனால் ஆசிய கண்டத்திலே இந்த கொஸ்டின் வந்து ஆசிய கண்டத்திலே மிகப்பெரிய நூலகம் எங்க இருக்கு பார்த்தீங்கன்னா சீனாவில் இருக்குது. வேர்ல்டுலேயே பெருசு, இந்த உலகத்திலே பெரிய நூலகம் எங்க இருக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து அமெரிக்காவில் லைப்ரரி ஆஃப் காங்கிரஸ்ன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா. நெக்ஸ்ட் இருபதாவது கொஸ்டின், இந்திய நூலக அறிவியலின் தந்தை என அழைக்கப்படுபவர். இந்திய நூலக அறிவியலின் தந்தை என அழைக்கப்படுபவர் நம்மளுக்கு வந்து ரா அரங்கநாதன். இதுதான் வந்து நம்மளுக்கு வந்து இந்தியாவில் இருக்கிற நூலகங்களும் நூலக விதிகளை உருவாக்கியவர் ரா அரங்கநாதன். ரா அரங்கநாதன் பேர்ல தான் என்ன தருவாங்க பார்த்தீங்கன்னா இந்திய சிறந்த நூலகர்களுக்கான விருது வந்து ரா அரங்கநாதன் பேர்ல தந்திருப்பாங்க. ஓகேங்களா. அப்போ இந்திய நூலக அறிவியலின் தந்தை யார் பார்த்தீங்கன்னா ரா அரங்கநாதன். இவரோட பிறந்த நாள் தான் வந்து ஆகஸ்ட் ஆகஸ்ட் ஒன்பது ஆகஸ்ட் ஒன்பதுன்னு சொல்லுவாங்க. இந்திய நூலக தினமாக கொண்டாடுவாங்க. ஓகேங்களா. நெக்ஸ்ட் இருபத்தி ஒன்று, அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் வரலாறு சுற்றுலா பிரிவு உள்ள தளம். நம் நம்மளுக்கு வந்து அண்ணா நூற்றாண்டு நூலகம் எப்போ கட்ட ஸ்டார்ட் பண்ணாங்க? ரெண்டாயிரத்தி ஒன்பதுல கட்ட ஸ்டார்ட் பண்ணி ரெண்டாயிரத்தி பத்தில் கட்டி முடிச்சு ஓப்பன் பண்ணியிருப்பாங்க. ஆசியாவிலே இரண்டாவது பெரிய நூலகம் அண்ணா நூற்றாண்டு நூலகம். மொத்தம் எத்தனை தளத்தை கொண்டது பார்த்தீங்கன்னா எட்டு தளத்தை கொண்டது. அதில் வரலாறும் சுற்றுலா பிரிவும், இந்த வரலாறும் சுற்றுலா பிரிவும் எந்த இடத்துல இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஏழாம் தளத்தில் இருக்கும். ஓகேங்களா. ஏழாவது தளத்தில் வந்து அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் வரலாறு சுற்றுலா பிரிவும் இருக்கும். ஓகே.
இருபத்தி இருபத்தி ரெண்டாவது கொஸ்டின் பார்க்கலாம். இப்போ இருபத்தி ரெண்டாவது கொஸ்டின் பார்த்தீங்கன்னா வேலு நாச்சியார் சிவகங்கை மீட்ட ஆண்டு எதுன்னு கேட்டிருக்காங்க. இப்போ வேலு நாச்சியார் வேலு நாச்சியார் பார்த்தீங்கன்னா எப்போ பிறந்திருப்பாங்க பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி முப்பதுல பிறந்திருப்பாங்க. அவங்க செத்தது பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஆறில் செத்துருப்பாங்க. இது நடுவில் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ராமநாதபுரம் செல்லக்குத்தி சேதுபதியோட மகளாக பிறந்து அவங்க வந்து ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ரெண்டில் அவங்களோட ஹஸ்பண்ட் முத்துவடுகநாதர் சிவகங்கை மீது படையெடுப்பாங்க. யாருன்னா ஆங்கிலேயர்கள். அவங்க ஆங்கிலேயர்கள் படையெடுக்கும் போது ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ரெண்டுல வேலு நாச்சியாரோட ஹஸ்பண்ட் முத்துவடுகநாதரை ஆங்கிலேயரை கொன்று சிவகங்கையை கைப்பற்றிடுவாங்க. இவங்க வந்து தப்பிச்சு எங்கே போயிடுவாங்க, திண்டுக்கல் நாயக்கர் அவங்களோட சப்போர்ட்டில் பாதுகாப்பில் இருப்பாங்க. நெக்ஸ்ட் எட்டு வருஷம் கழிச்சு இதோட எட்டு கூட்டிங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி எண்பதுல மறுபடியும் ஹைதர் அலி மற்றும் கோபால் நாயக்கர் திண்டுக்கல் நாயக்கர் அவங்களோட சப்போர்ட்டில் சிவகங்கையை மீட்டுருவாங்க. அப்போ ஆன்சர் வந்து வேலு நாச்சியார் சிவகங்கை மீட்ட ஆண்டு கேட்குறாங்க. எந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி எண்பதுல. அதுக்கப்புறம் இதுலேருந்து பார்த்தீங்கன்னா மருது சகோதரர்கள் அவங்களோட ஒத்துழைப்பால் என்ன பண்ணுவாங்க, ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தாறு வரைக்கும் ஆட்சி பண்ணி இறந்துருவாங்க. இப்போ கொஸ்டின் வேலு நாச்சியார் சிவகங்கை மீட்ட ஆண்டு ஆயிரத்தி எழுநூற்றி எண்பது. நெக்ஸ்ட் வேலு நாச்சியாரை காட்டி கொடுக்க ஆங்கிலேயர் வற்புறுத்திய பெண்ணின் பெயர் எதுன்னு கேட்குறாங்க. அப்போ வேலு நாச்சியார் வந்து ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ரெண்டுல சிவகங்கையை யார் கைப்பற்றுறாங்க, முத்துவடுகநாதர் பொண்ணு ஆங்கிலேயர் கைப்பற்றுவாங்க. அப்போ இவங்க தப்பிச்சு போவாங்க தப்பிச்சு போவாங்க ஆங்கிலேயர் துரத்தின்னு போவாங்க. அப்படி துரத்தின்னு போகும்போது ஒரு இடத்துல பிரிஞ்சு இங்கே ஆங்கிலேயருக்கு தெரியாமல் போயிடுவாங்க. அப்போ அந்த இடத்துல இருந்தவங்க உடையாள். இந்த உடையாள் கிட்ட கேட்பாங்க, ஆங்கிலேயர் எனக்கு தெரியாதுன்னு சொல்லிடுவாங்க. தெரியும் ஆனால் தெரியாதுன்னு போய் சொல்லுவாங்க, இல்லை காட்டி கொடுக்க முடியாதுன்னு சொல்லுவாங்க. அதனால ஆங்கிலேயர் யாரை கொண்டுடுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து உடையாளை கொண்டுடுவாங்க. அதனால இவங்களுக்கு வந்து நடுக்கல் வச்சு அவங்க வேலுநாச்சியார் வந்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்களோட தாலியை வந்து இவங்களோட நடுக்கல் மேலே போட்டு போயிருப்பாங்க. ஓகேங்களா. அதே மாதிரி வேலுநாச்சியார் வந்து ஆங்கிலேயரை வென்றது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி எண்பதுல. இது வெல்றதுக்கு முக்கியமான காரணம் வந்து இவங்களோட இன்னொரு பேர் குயிலி. குயிலி இவங்க வந்து வேலுநாச்சியாரோட பெண்கள் படைப்பிரிவு தலைமை தாங்கி அவங்க வந்து தற்கொலை பண்ணி இந்த தனக்கு தானே நெருப்பு மூட்டி அவங்க ஆங்கிலேயர்களோட ஆயுத கிடங்கு அழிச்சதுனால இவங்க வந்து வேலுநாச்சியார் வந்து அந்த சிவகங்கை மீட்டிருக்க முடியும். அப்போ குயிலியும் ஒரு முக்கியமான ஆள். ஓகேங்களா. நெக்ஸ்ட் இருபத்தி நாலாவது கொஸ்டின், முத்து வடுகநாதர் ஆங்கிலேயரால் கொல்லப்பட்ட இடம். முத்து வடுகநாதர் ஆங்கிலேயர்களால் கொல்லப்பட்ட இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஸ்டோரி சொல்லிட்டேன். எங்க பார்த்தீங்கன்னா காளையார் கோயில். சிவகங்கை ஆண்டு இருப்பாங்க. ஆனால் சண்டை எங்கே நடக்கும்னு பார்த்தீங்கன்னா காளையார் கோவிலில் நடக்கும். அந்த காளையார் கோவிலில் எப்போ ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ரெண்டுல முத்து வடுகநாதரை ஆங்கிலேயர் கொண்டுடுவாங்க. ஓகேங்களா. நெக்ஸ்ட் பாதம் என்ற சிறுகதை சிறுகதையின் ஆசிரியர். பாதம் என்ற சிறுகதையின் ஆசிரியர் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து எஸ் ராமகிருஷ்ணன். அப்போ ராமகிருஷ்ணன் பாதம் என்ற சிறுகதை ஆசிரியர். இவர் வந்து என்னென்ன எழுதிருப்பாங்க, கால் முளைத்த கதைகள், தேசாந்திரி, உபபாண்டம் இந்த நூலெல்லாம் யார் எழுதியிருப்பாங்க பார்த்தீங்கன்னா ராமகிருஷ்ணன் எழுதியிருப்பார். பாதம் என்ற சிறுகதையின் ஆசிரியர் ஆன்சர் வந்து எஸ் ராமகிருஷ்ணன். ஓகே, இதோட பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எஸ்ஐ அல்டிமேட்டில் தமிழ் சார்ந்த வீடியோ நாலாவது வீடியோ முடியுது. நெக்ஸ்ட்டு பார்க்கலாம். Okay, thank you.